அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்று 3 உரங்கள் தயார் செஞ்சு வச்சிட்ருக்கோம் நம்ம. இது வந்து பாருங்கள் தர்பீஸ். இது வந்து செவ்வாழைப்பழ கரைசல். இது வாழைப்பூ தண்ணியில் ஊற போட்டு நல்லா அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் 3 விதமான உரங்களை 3 பக்கம் கொடுக்கலான்னு சொல்லி ஒரு சைடு ஃபுல்லாக வந்து நம்ம கொடுக்க போகிறது கிர்னி பழ ஜூஸ் கொடுக்க போகிறேன். இன்னொரு பக்கம் ஃபுல்லாகவே நான் கொடுக்க போகிறது வாழைப்பூ ஜூஸ் கொடுக்க போகிறேன். பழச்செடிகளுக்கு எல்லாத்துக்குமே வாழைப்பழ கரைசல் கொடுக்க போகிறேன். மூணுமே நல்ல எஃபெக்டிவான உரங்கள் தாங்க. சரி, நம்ம வந்து மொத்தம் 180க்கு மேலே இருக்குது செடி. ஒரே உரங்கள் தயார் பண்ணுறதோட 3 வகையான உரங்கள் தயார் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி ரெடி ஆகிட்டேன் இன்றைக்கி. நேற்று நல்லா மழை பெஞ்சது, அதனால் இன்றைக்கி கொடுக்க வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி காலையிலேருந்து பயங்கரமான வெயில். மழை பெஞ்சதை விட வெயில் அதிகமாக அடிச்சிட்டே இருந்தது. சரி கொடுத்துருவோம் ரெடியாக அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அது கலக்கி வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால கொடுத்துடலாமேன்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டேங்க இன்றைக்கி காலையிலேயே வேலையை. சாரி, மதியானம். மாலை நேரங்களில் கொடுக்கணும். இது வந்து 3 மணி ஆயிடுச்சு. சரி, இந்த நேரங்களில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம கொடுத்து முடிக்கவே 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டு அப்படியே இன்னொரு கட்டிங்ஸ் வந்து நம்ம வீட்டில் வைக்கலாம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, மழை சீசன் சொல்லிகிட்ருக்காங்க நியூஸில். சரி, நம்மளும் கட்டிங்ஸ் வைப்போன்னு சொல்லி செம்பருத்தி கட்டிங்கில் கம்பல் ஜிமிக்கி செம்பருத்தி வந்து நம்மக்கிட்ட 2 இருந்தது, ஒன்று காஞ்சிட்டாங்க, இப்போ ஒன்று தான் இருக்காங்க. அவங்களையும் கொஞ்சம் எடுத்து கட் பண்ணிவிட்டு அடுக்கு செம்பருத்தி பூக்கள், பன்னீர் ரோஜா பூக்கள் எல்லாமே நான் வந்து கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். நான் முல்லைப்பூக்கள், மல்லிப்பூக்கள். லாஸ்ட் இயர் வந்து எனக்கு பன்னீர் ரோஸ் வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்தது. 2 செடி நம்ம கட்டிங்கில் தான் வச்சேன், நான் பதியம் கூட போடலை. கட்டிங்கில் 2 செடி வந்தது. இந்த வருஷம் ட்ரை பண்ணலான்னு கட்டிங்கே வச்சுருக்கேன் நான். அதே மாதிரி நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து வெள்ளை கலர் செம்பருத்தியும் அடுக்கு செம்பருத்தி மட்டும்தான் கட்டிங் போட்டேன். ரெண்டுமே வந்தாச்சு. இது ஜிமிக்கி செம்பருத்தி கட்டிங்ஸ் இந்த வருஷம்தான் போடுறேன். எப்படி வராங்கன்னு பார்க்கலாம். நம்ம ரிசல்ட் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து வளர்ச்சியை வச்சு வீடியோஸில் பார்க்கலாம். நம்ம அதே வந்து நம்ம ரெட் கலர் அடுக்கு செம்பருத்தி பூக்கள், இது வெள்ளை நிற பூக்கள், பிங்க் நிற பூக்கள்லாம், பன்னீர் ரோஸ் எல்லாமே லாஸ்ட் இயரே எனக்கு வந்து ரிசல்ட் கொடுத்தாச்சு சக்ஸஸாக. இந்த இயர் தான் நான் வந்து ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள் கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே ஒன்று போட்டிருந்தேன், அது நல்லா வெயில் நாளில் போட்டுட்டேன், மழை பெய்யுன்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் வந்து தொடர்ந்து வெயில் அடித்தது, தளிர் வைக்கலை. இப்போ மறுபடியும் நான் ஒரு கட்டிங்ஸ் வச்சுருக்கேன் நான். ஏன்னா நான் ரொம்ப தேடி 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 ஐயோ கிடைக்காதான்ற மாதிரி ஆயிடுச்சு இந்த ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள் pink colour, pink Fanta colour சொல்லலாம். அதனால் நான் மறுபடியும் ட்ரை பண்ணுவோமேன்னு இன்றைக்கி எடுத்து அதையும் வந்து நட்டு வச்சிட்ருக்கேன் நான். கண்டிப்பாக இது ரிசல்ட்டு கொடுத்தா எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. ஏன்னா இந்த செடி மாதிரி நம்ம தோட்டத்தில் பூக்கிறதுக்கு செடியே இல்லை, தொடர்ந்து பூக்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுதும் அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த கட்டிங்ஸை நான் விடாமுயற்சின்ற மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன் நான். நீங்களும் இந்த மாதிரி உரங்கள்லாம் கொடுங்க. கண்டிப்பாக நம்ம செடிகள் பூக்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். நம்ம பூக்கள் தடுமாற்றம் கொஞ்சம் இருக்குது நமக்கு. செம்பருத்தி பூக்கள் ரோஸ் எல்லாம் காரணம் ரோஸ் எல்லாம் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன், செம்பருத்தி பூக்கள்லாம் கட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன். அதனால் தளிர் விடுற வரைக்கும் நம்ம பூக்கள் குறைவாக தான் இருக்கும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.